armstrong கொலை வழக்கு மேலும் ஒருவரை தட்டி தூக்கிய போலீஸ். யார் இந்த வைரமணி? ஆர்ம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய ஆற்காடு சுரேஷின் கூட்டாளி வைரமணியை தனிப்படை போலீசார் திருநெல்வேலியில் வைத்து கைது செய்துள்ளனர். ஆர்ம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்தியும் வருகின்றனர். அது மட்டுமல்லாது வடசென்னை பகுதியில் முக்கிய தலைவராக இருந்தவர் ஆர்ம்ஸ்ட்ராங். இவர் தேசிய கட்சியாக பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த ஐந்தாம் தேதி பெரம்பூரில் வைத்து ஆர்ம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலையும் செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக முதலில் எட்டு பேர் சரணடைந்த நிலையில் மேலும் மூன்று பேர் சரணடைந்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட முதல்கட்ட விசாரணையில் கடந்த ஆண்டு கொலை செய்யப்பட்ட ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிக்கு பழி வாங்கவே ஆர்ம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இருந்தபோதும் போலீசாரின் தொடர் விசாரணையால் ஆர்ம்ஸ்ட்ராங் கொலையில் முக்கிய பங்கு வகித்த பலருடைய பெயர் வெளியானது. திமுக, அதிமுக, பாஜக, தமாக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டனர். இதுவரை பதினாறு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் பதினேழாவது ஆளாக வைரமணி என்பவரை போலீசார் கைது செய்துள்ளனர். யார் இந்த வைரமணி? சென்னையில் இருந்த வைரமணி ஆர்ம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்பு சொந்த ஊர் வீரநல்லூர் சென்று பதுங்கி இருப்பதாக போலீசார் விசாரணையில் தெரிய வந்தது. இதனையடுத்து வீரநல்லூர் சென்ற தனிப்படை போலீசார் திருநெல்வேலியில் வைத்து வைரமணியை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட வைரமணி ஆற்காடு சுரேஷின் கூட்டாளி என்பது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் ஆர்ம்ஸ்ட்ராங் கொலை சம்பவத்தில் வைரமணி ஈடுபட்டாரா என்பது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டும் வருகின்றனர். எதற்காக சொந்த ஊருக்கு சென்று வைரமணி பதுங்கி இருக்க வேண்டும், அது மட்டுமல்லாது கொலையில் முக்கிய பங்கு வகித்தாரா என்பது குறித்து போலீசார் ரகசிய இடத்தில் வைத்து விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.